அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒருத்தவங்க வந்து வியாபாரம் பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம போய் கஸ்டமராக போகிறோம். அப்போ நம்ம வந்து பார்கெயின் வந்து பண்ணலாமா கூடாதா? எவ்வளோ அளவு பண்ணலாம்? ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ லாபங்கிறது தெரியாது. ஒரு சில பேர் வந்துட்டு ரொம்ப அதிக லாபத்தில் வச்சு விற்பாங்க. ஒரு சில பேர் போதுமான அளவு வச்சு விற்பாங்க. ஸோ பார்கெயின் எவ்வளோ தூரம் வரையும் பண்ணலாம்?
ஒரு பொருள் வாங்கும் பொழுது பேரம் பேசுகிறோம், அது எந்த அளவிற்கு பேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் 2314. இதை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு அளவுகோலும் சொல்லலை. நீங்கள் 20% கம்மியாக கேட்கலாம், 50% கம்மியாக கேட்கலாம், அப்படிலாம் கிடையாது. அது உலகம் தொடர்பான ஒரு விஷயமா இருக்குது. இதில் வந்து நமக்கு எது என்னால் எதுவும் முடியுமோ அந்த காசு நம்ம சொல்கிறோம். ஒரு 500 ரூவான்னு சொல்கிறோம் அப்படின்னா நான் 400 ரூவா தான் கொடுக்க முடியும்னா 400 ரூவா கொடுக்குறியான்னு கேட்போம். அல்லது 300 ரூவா தான் என்கிட்ட 300 ரூவாக்கு சரியான்னு சொல்லி கேட்பது என்பதற்கு கேட்கக்கூடிய அந்த நபருக்கும் அந்த உரிமை உண்டு. அது விற்கக்கூடியவரும் வந்துட்டு இல்லைப்பா எனக்கு 300 ரூவாக்கெல்லாம் கட்டுப்படி ஆகாது, எனக்கு 500 ரூவா தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 500 ரூவாக்கு விற்பதற்கான உரிமையும் அவருக்கு உண்டு. இதிலெல்லாம் மார்க்கம் தலையிட்டு நீங்கள் இந்த பர்சன்டேஜுக்குள்ளே தான் நீங்கள் பார்கெயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் மார்க்கம் எந்த விதமான கட்டுப்பாடையும் ஏற்படுத்தலை. எது ரெண்டு பேருக்குமே வந்துட்டு சாதகமாக இருக்கோ அந்த தொகையை அவரவர்கள் என்ன செஞ்சுக்கலாம், அது முடிவு செய்துக்கலாம். இதில் மார்க்கத்தில் வந்துட்டு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் எல்லாம் சொல்லப்படலை.